வருகிற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தேசத்தினுடைய அவதார புருஷனாக கருதப்படக்கூடிய ஸ்ரீ ராமபிரானுடைய ஆலயம் அயோத்தியிலே ஸ்ரீ ராம ஜென்ம பூமியிலே அமைய இருக்கிறது. உலகமே வந்து கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு வரக்கூடிய இந்த இருபத்தி ரெண்டுல இந்த அயோத்தியினுடைய ராமர் ஆலயம் தொடங்கப்பட இருக்கிறது, பால பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. ஆனா இதுக்காக நடந்த போராட்டங்கள் என்பது மிக நீண்ட நெடிய போராட்டம். இன்றைக்கு இந்த ஆலயம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் இது சாதாரண முயற்சி இல்லை. பல நூறு ஆண்டுகள், இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும்னா நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து இந்துக்கள் இந்த ஆலயத்திற்காக, இந்த ஆலயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு முறையும் பல்வேறு காலகட்டங்கள்ல போராடி இருக்கிறார்கள். இந்த வெற்றி என்பது நிச்சயமாக ஒன்றுபட்ட ஹிந்து சக்திகளினுடைய, ஹிந்து மக்களினுடைய மிகப்பெரிய எழுச்சி, உணர்ச்சியின் காரணமாக இந்த வெற்றி ஏற்பட்டது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், அவ்வளவு பெரிய நீண்ட நெடிய போராட்டத்தை தொடர்ந்து இந்த தேசத்தினுடைய இந்துக்கள் மக்கள் அதை வந்து அவர்களுடைய உணர்வுபூர்வமான போராட்டமாக, தன்னுடைய இல்லத்தை எப்படி காப்பாற்றுவதற்கு ஒவ்வொரு குடிமகனும் போராடணும் அது போல போராடி இருக்கிறார்கள். இது நிச்சயமாக மக்கள் சக்தியால், இந்திய மக்களினுடைய ஒன்றுபட்ட சக்தியால் கிடைத்த வெற்றி என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் கூட இந்த வெற்றியோடு இணைந்த இன்னொரு சக்தியும் இருக்கிறது என்றால் அது சட்ட ரீதியான ஒரு போராட்டம். இந்த அயோத்தி ராமஜென்ம பூமி வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு கிடைத்து நாம் ராமரனுடைய ஆலயம் இன்றைக்கு எழுப்பப்படுகிற இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு சட்ட ரீதியான ஒரு போராட்டமும் மிகப்பெரிய வலுவாக இருந்திருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. அது என்ன சட்ட போராட்டம் அப்படின்னு பார்த்தா, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பாபர் படையெடுத்து வரும்போது அங்கிருந்த விக்ரமாதித்தன் அரசரால் கட்டப்பட்ட அந்த ஆலயத்தை இடித்து ஒரு வழிபாட்டு தலத்தை உருவாக்குகிறார். அதுல இருந்து பிரச்சனை துவங்குகிறது. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து இந்த பிரச்சனை துவங்கினாலும் கூட ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்கள்ல தொடர்ந்து அதுக்காக எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். ஆனா இதற்கான சட்ட போராட்டம் அப்படிங்கிறது எப்ப துவங்குது அப்படின்னாக்கா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல ஆஹ் பிரிட்டிஷினுடைய வெள்ளைக்காரர்களினுடைய ஆட்சி காலத்துல ஆஹ் அங்கதான் வந்து இதற்கு இந்த அயோத்தி விஷயம் தொடர்பான சட்ட போராட்டம்ங்கிறது முதல் முதல்ல துவங்குறது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல. அப்பதான் பைசாபாத்தினுடைய நீதிமன்றம், ஆஹ் அந்த பைசாபாத்தினுடைய சிட்டி சிவில் கோர்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்துலதான் முதன் முதல்ல இது சம்பந்தமான வழக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல மகந்த் ரகுவர் தாஸ் அப்படிங்கிற ஒரு துறவி தான் முதன் முதல்ல இதை வந்து நீதிமன்றத்தினுடைய சட்ட ரீதியான போராட்டத்திற்கு முன்னெடுப்பது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல. இந்த வழக்கு அந்த வருடமே ஆங்கிலேய நீதிபதியினால் விசாரிக்கப்படுகிறது. அங்க கோர்ட்ல நீதிபதி கெமியர் வந்து நேரடியாக அங்க போய் ஆய்வு பண்றார்.
அந்த அயோத்தியினுடைய தலங்களுக்கு போய் சென்று அது சம்பந்தப்பட்ட விவரங்களை எல்லாம் எடுத்து நேரடியா போய் கெமியர் ஆய்வு பண்ணி அவர் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல. என்ன தீர்ப்புனா, அதுதான் அயோத்தி சம்பந்தமான வந்த முதல் தீர்ப்பு அப்படின்னு சொன்னா நீதிபதி கெமியர் கொடுத்த தீர்ப்பு. அவர் என்ன சொல்றாரு, இந்த கோயில் இருந்த இடத்துல அஹ் இப்ப வந்து புதிதா ஒரு கட்டடம் கட்டப்பட்டிருக்குது, இந்த கோயில் இடிக்கப்பட்டது அப்படிங்கிறது வருத்தத்திற்குரிய விஷயம். யார் சொல்றா? ஆஹ் பிரிட்டிஷனுடைய நீதிபதி கெமியர் சொல்றார். அங்க வந்து அந்த கோவில்ல வந்து இடிக்கப்பட்டது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான், அது மாற்று கருத்து இல்ல. ஆனா இது கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப வந்து இதுக்கு தீர்வு காண்றதுங்கிறது இப்ப அதை அந்த இதை தப்ப வந்து சரி செய்யறதுக்கு இதுக்கு சரியான காலகட்டம் இல்லை, அந்த காலம்லாம் கடந்து விட்டது. ஆனா வந்து அந்த கட்டடத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து கோயில் இருந்தது, அது இடிக்கப்பட்டதுங்கிற விஷயத்த ஆங்கிலேய நீதிபதி கெமியர் வந்து பதிவு பண்றார். பதிவு பண்ணி என்ன பண்றாரு, இது அதுக்கு உண்டான காலகட்டம் முடிஞ்சு போச்சு, இனிமே வந்து அதை நம்ம அதை பேசுறதுல அதை சரி செய்யறதுக்கான காலம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்றார் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல. இது அப்படி தொடர்ந்துகிட்டே வருது. தொடர்ந்துகிட்டே வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல நாற்பத்தி ஆறுல ஒரு ரெண்டாவது வழக்கு வருது. அது என்ன வழக்கு அப்படின்னாக்கா, இந்த அயோத்தியில இருக்கக்கூடிய அந்த பாபர் மசூதின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டடம், அந்த கட்டடத்திற்கு அந்த முஸ்லிம்கள் தரப்புலேயே ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஷியா முஸ்லிம்கள் இது எங்களுடைய பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்குறாங்க. சன்னி முஸ்லிம்கள் இல்ல இல்ல இது எங்களுடைய வழக்கு அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க. அப்ப ஷியா சன்னி ரெண்டு முஸ்லிம் பிரிவுகளுக்கு இடையில இந்த பாபர் கட்டணம் தொடர்பான வழக்கு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அது ஒரு முடிவுக்கு வருது. என்னன்னா, இது வந்து சன்னி பிரிவிற்கு உண்டான கட்டடம், ஷியா முஸ்லிம்களுக்கு வந்து இந்த கட்டடத்துல சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வருது.